ஒரு நாட்டு மார்கழி
மார்கழி மாசம் என்ன பண்ண போற?
வாய காலங்காத்தால அவ விட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட
ஏய்
கொஞ்ச குமரைய கண்ணுல பார்த்தண்டா நான் அவளை பார்த்தேன்.
ஆ நீ என்ன பண்ண?
அப்புறம்
அவ எங்க அம்மால பா கண்ண கண்ண
அட
முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு.
டாவு டாவு டாவுடா
நாமிலாட்டின ஈடா
டாவு டாவு டாவுடா
மாமிலாட்டின ஈடா.
டாவு டாவு
டாவுடா.
தூக்கம் மாட்டிக்கணும் சாவு.
ஏய்
சும்மா அடிக்காத, முட்டை உடச்சிரும்.
ஆ ஏய் என்ன முட்டை இருக்குதாங்க? ஓட்டி போடா.
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டை.
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
என்ன பாம்பு இருக்குதா? எங்கடா வாடகை விட்டுக்கிறியா?
இப்ப நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்புனா அது விஷத்தை காக்கு.
ஆ அடா பாம்பு. அவன
அடிச்சு கலப்புடா பாடி சனி
அடாங்க பாம்பே கிடையாது, வெறும் முட்டை தான் இருக்குதாங்க.
வாயில என் கோலை விட்டு ஆடுற ஆடுற
டேய் ஒடாங்க ஒடா
வர
அடையனே
என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கல்ல கொட்டி
இலக்கண்டாய்
அட விடுங்க, நான் ஒரு விகட கேவி.
வெகுடகவே
ஏமா அந்த பையனை அடிக்கிறியா?
ஏடா யாரா மச்சான்?
என் மச்சான் ஒருத்தன் வைக்கிறான், உயரமா இருப்பான், பயந்துடுவேன். வானா வானா, இப்பதான் கீழ் வெள்ளி வரத்துல இருந்து எட்டாந்துக்கிறேன் என் மச்சான்.
ஏய் வசோல மச்சான வசோல அவன அவனை வசோல அவன ஒரே வாய வாயில போட்டுக்கிற அவன.
அவன் வர்ற உயரத்துக்கு பட்டாலும் கொடுத்தானா அண்ணன்
ஏய் ஐயோ
யாரா அவன் சொல்லு.
அம்மா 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 தர்றா. இரா இரா இரா.
யாரா மச்சான்?
ஏய்
ஏய் நீயா?
அவன் பாடுன்னு கேளு, நான் அந்த மாதிரி அடிப்பான்.
ஏய் நீயா மச்சான்?
அயாதவா தபர் தபர் பெட்டிக்கார மாமாவை பாரு, மெத்தக்கார மாமா பாரு, பொட்டை மாமா பாரு.
ஆ ஆமா நான் பொட்ட மாமா. நானு
டேய்
என் மச்சான் செய்யறத உன்னால செய்ய முடியுமா?
மச்சான் என்ன செய்வானா? நல்லா செய்வானா?
நம்மளை விட்டுப்பாரு, நல்லா செய்வோம்.
செய்வான்
என் மச்சான் செய்யறத உன்னால செய்ய முடியுமா?
ஆ
என்ன செய்வாமா?
வா, ஆயிரம் ரூபாய் பந்தியம்.
ஏய்
ஆயிரம் ரூபாய் பந்தியம்.
மச்சான் செய்யறத உன்னால, நீ பயப்படாத, நாகரவா
ஏய் என்னடா செய்வாமா
சிரிச்சு கற்படா பாரு.
மச்சான்? என்ன செய்வாமா?
ஆ
ஒரே வார்த்தை அவனை அப்படியே வாரி வாயில போட்டு.
அவனா நானு
அதான் நீ வாரி போட்டுக்கோ. அவன் செய்யறத உன்னால செய்ய முடியுமா?
ஏ அப்படிப்பட்ட வேலை என்ன தான் செய்வான்?
கை வேலை ரொம்ப நினைக்காதவா. அவனெல்லாம் வெட்டணும்.
அவனை வட்டா முதல்ல. டேய்
இல்ல இப்ப என் மச்சான் என்ன பண்றான்?
என்ன வேலை செய்வான்?
டேய் ஏய் ஏய்
நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா? ஓத்தா என் மச்ச காலில் நுழைடா.
ஏய், எப்படா நோய்த்தாங்க? ஏய், என் காலை நோய் உங்க காலை எப்படி நோய்த்து?
நீ மொட்டை உள்ளே
தூக்கமாடா தூக்கமாடா போல போடுறான் அவன.
கோயில கட்டுக்கிற வரேன். ஏய் ஓனர் வந்துக்கிறா பாரு, ஒரு ஒரு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துடலாம்.
கொடுக்க வேண்டியதான், அவனை கொடு.
சும்மா அடிக்காதீங்க.
ஏய்,
என்னடா கால தாமதம் என்றால்?
கட்டு கதைகள் அதான் தமிழ்நாடு.
இந்த நாட்டின் பெயர் என்ன?
ஏய், ஆட்சி பேர.
சொல்ல சொல்ல.
சல பலா சல ஆந்திரா வர ஆப்பிரிக்கா குறைஞ்ச அத்தனா வாயில போட்டுக்கடா. மூஞ்ச பாரு, நல்லா சென குரங்கு
ஐயா,
ஏய்,
நான் பூண்டுனா ஆகாது உனக்கு.
சொந்த கூட்டாது என்ன வேலை இருக்கு?
புடிச்சிட்டு பாத்தியா என்ன மெச்சிங்க இருக்கிற பையன்
ஏய், மகேந்திராபுரி நாடு,
மகேந்திராபுரி, மகேந்திராபுரி.
நான் புரியா?
மகேந்திராபுரி. இந்த நாட்டை ஆண்டு வரும் மார்த்தாண்ட மன்னருக்கு அருகாமையில் அமைச்சர் ஆளவந்தான்.
என்னப்பா நீ ஒரு ஆள் தான் ஆளை வந்த, நாங்களா பேல வந்து நாடகம் இருக்கிறது தான் நல்லா இருந்தது.
அமைச்சர் ஆள வந்தார்.
அப்புறம் பாரு பேல வந்தான் கதை தான்.
ஆள வந்த என்ன பேர் வந்து
வருகிறேன்.
ஆமாங்க,
எனக்கு நிகர்,
எனக்கு எதிரி
நான் ஒரு ஆள் தாங்க.
எனக்கு எது தீதா? டேய், எப்படி இருக்க? எனக்கு நிகர் இந்த உலகில்
யாரு?
எனக்கேடு கந்த உலகில் யாரு?
எனக்கு நிகர் இந்த உலகில்,
யாரு?
எனக்கேடு கந்த உலகில் யாரு?
இந்த உலகில் எந்த
யாரு?
இந்த உலகில் எந்த கரு யாரு?
இந்த உலகில் எந்த
யாரு?
இந்த உலகில் எந்த கரு யாரு?
ஈரடு உலகம் என்னைய போட்டிட, ஈரடு உலகம் என்னைய போட்டிட அனைவரும் எனக்கு பாருங்கள்.
ஈரே உலகம் என்னை போற்றிட எனக்கேடு கந்த உலகின் யாரு? யாரு?
ஏய், என்ன நாய
சீக்கிரம். ஏய், இந்த ஆலகால பத்தி என்ன பேசுகிறார்கள்?
நாட்டு மக்கள் அனைவரும்
செருப்பால் அடிக்கிறார்கள், சிறப்பாக பேசுகிறார்கள்.
எப்படி பேசுறாங்க?
ஆலகாலன் பேரை கேட்டார்
ஆள வந்தார்.
கையை கட்டி வாயை பொத்தி உங்கள் பாதமே கதி கதி கதி.
ஆலமா
அப்படியா? வேற எதுவும் பேசவில்லையே.
வேற என்ன பேசுறாங்க?
டேய், ஏதோ அவசரம் அப்படி வந்தா என்ன நேர்ந்தது?
காரணம் இருக்கிறது.
என்னடா
யாரு
ஐயோ வேற எதுக்கு குடிக்காதீங்க பாக்கெட்டு. குடி குடியை கெடுக்கும், குடி படுக்க உடல் நலத்தையே கெடுக்கும்.
அது எவன் சொல்றேன்னு கொஞ்சம் அவஸ்தை கிடையாதா?
யாருடா சொல்ற?
அடப்பாவி, ஒன்று போன பாட்டில இருந்தா கூட வெடி கட்டி குடிக்கிறான்.
ஏன் அந்த வேலையானுங்க?
அடிக்காத பல்பு பீசு போடும்.
பீஷ்மா பத்து வருஷம் ஆகுதே, என்னடா?
குடிக்காத வீட்டை போய் பாரு, ஏழு வேர்த்த வீடு மாதிரி இருக்கும்.
அப்படியா?
குச்சவன் வீட்டை போய் பாரு, குபேர சம்பத்தோடு இருக்கும்.
எப்படி சொல்லு பார்க்காத,
ஆ, குடிக்காத வீட்டுல போய் பார்த்தா ஆறு மணிக்கே சாப்பிட்டு கட்டு பூட்டிப்பாங்க.
எப்படி இது?
கூட்டிட்டு வாங்க.
வீட்டுல இருக்கிறாங்களா ஆள் இல்லைன்னா கூட தெரியாது. குச்சவன் வீட்டை போய் பாரு, மணி பன்னெண்டு மணி ஒரு மணினா கூட தூங்க மாட்டாங்க.
ஆமா, எங்க இருக்கிற யானுமே வெளியே பறக்கும்.
ஏன் கேக்குற? பொண்டாட்டி உள்ள நிப்பா, பையன் மூணாவது தெருவுல சண்டை போட்டு இருப்பான். இவன் வெளியே நின்னுக்கணும், உங்க அம்மால உங்க அம்மால குடிக்கிறவ உள்ள போக மாட்டாரு. வாசுக்காட்டு தாடி உள்ள போன படால் படால் கொடுப்பாங்க.
அங்கே நின்று தான் பேசுவாரு.
வெளியவ எனக்கு உங்க அம்மால
அது மாதிரி தான் பேசிக்கல நீ வீட்டுல.
அவ்வளவு ஒரு பெருமைங்க.
ஏய், மன்னர் ஏதோ ஆலோசனை கூட்டம் கூட்டி இருக்கிறார். புறப்பாடு என்னவென்று கேட்கலாம்.
வா.